பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டலம் பன்னெண்டு ஆலந்தூர் மாமன்ற உறுப்பினர் குறை தீர்க்கும் கூட்டம் மண்டல குழு தலைவர் சந்திரன் அவர் தலைமையில் நடைபெற்றது.
கக்கூஸ் தண்ணிலாம் போயிட்டு யார் வந்தா நைட்டில்? இவர் ரவிராஜ் சார் வந்தான்னு நினைக்கிறேன். பன்னெண்டு மணிக்கு ஒரு ரெண்டு அடி தண்ணி நிற்குதுமா சாலையில். கஷ்டம் இல்லை அது. பப்ளிக் வந்து போக்குவரத்து வாங்க, அங்கே தான் ரேஷன் கடை இருக்குது, ஒரு பொருள் வாங்க முடியல. அவங்களாம் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணுங்க, கரெக்ட் பண்ணி கொடுங்க.
மூடிருக்காங்க. நேற்று வந்து இந்த ப்ரீகாஸ்டிங் பண்ண அந்த சேம்பர் வந்து இறக்கிட்டாங்க. ஆனா வந்து அந்த மூடுறது வந்து சரியா மூடாம அப்படியே விட்டுருக்காங்க.
மெட்ரோ வாட்டருங்களா?
Metro water project team. இன்னைக்கு ஏன்னா வண்டி கூட டூ வீலர் கூட போக முடியாத அளவுக்கு மண் வச்சிருந்தாங்க அங்க ஃபுல்லா. அது நம்ம சொல்லி கார்பரேஷன் சொல்லி தான் நம்ம எல்லாம் அகற்ற.
ஆனால் நேற்று நீங்கள் கூட வந்தீங்க, பார்த்துருப்பீங்க. அது புதுசாக எங்களுக்கு சாலை அமைத்து தர வேண்டும் கேட்டுக்கிறேன்.
இதோ ஏஐ இருக்காங்களா மனோன்மணி மேடம்? சொல்லுமா, ஏன் அதுனா நாலாவது ரொம்ப நாளாக இருக்காது?
சார், மழை அவங்க ப்ரோக்ராம் பண்ணுற அன்னைக்கு மழை வருதுங்க சார். அதனால இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள முடிச்சு தந்துடுறோம்.
ஒரு வாரம் இல்லைம்மா, இப்போ வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு.
இல்லைம்மா, முடிச்சிருமா அது ரொம்ப நாள் நேற்று.
மண்டே டியூஸ்டே பண்ணி கொடுத்துருங்கம்மா. அதை
ஆ, சரிங்க சார்.
புதுசாகவே புதுசாக போட்டு.
முதல்ல கான்க்ரீட்டாவது போட்டு கொடுத்துருங்க. கான்க்ரீட் போட்டாச்சா? ரெஸ்டோரேஷன் பண்ணியாச்சா?
இல்லை சார், வெட் மிக்ஸோட தான் இருக்குது.
அதான் கான்க்ரீட் போட்டுருங்க.
காங்கிரீட்டும் போட்டிருக்கு சார். அதில் சென்டரில் காங்கிரீட் போட்டு தான் இருக்குது.
கான்கிரீட் போட்டாச்சாம்மா தேவி? போடலையே.
இன்னும் இல்லைண்ணா.
இல்லை, கா காங்கிரீட் வந்து நம்ம அந்த சென்டர் பாயிண்ட் மட்டும்தானே சார் போடுறோம்.
இல்லையே.
ஆமாம்,
குழப்பமா இருக்குது அவங்களுக்கு. அது கொஞ்சம் ஏன்னா பேப்பரில் கூட வந்தது.
டீலிமிட்டேஷன் பண்ண சொன்னாங்க.
அது
அது கொஞ்சம் என்ன டிசால்வ் பண்ணி கொடுங்க அதை.
பார்த்துட்டேன் சார், அது
அது அப்படியே இருக்கு, ஒன்றும் செய்யாமல் இருக்காங்க.
ஆ
பார்த்துட்டோம் சார், போய் பார்த்துட்டோம்.
ஏஆர் ஏஆர் அவங்க சரியில்லை, போய் சரி பார்க்கறதில்ல.
ஏரோட பேசியாச்சு கூட.
நான் சாரே போய் பார்த்துட்டு போய் பார்த்துட்டு வந்தேன் சார். மேடம் வந்தாங்க.
ஆ
அது ஒன் ஃபிஃப்டி செவன் வந்து மாற்றணும்.
அதாங்க சொல்கிறாங்க அவங்களும்.
அதான் சொல்கிறாங்க.
இப்போ ஒன்றும் இல்லை, ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்ல சரஸ்வதி நகர் இருக்குது. அது வந்து எம்எல்ஏவுக்கு வந்து போட்டு இது சோழிங்கநல்லூர் போகுது, ஜோனுக்கு வந்து நமக்கு வருது. அது அதை மாற்றணும்ல நீங்கள்.
சார், நான் ஏஐ
ஆ
அதுமாதிரி மாமன்ற உறுப்பினர் நிதியில் வந்து பல்நோக்கு கட்டடம் கட்டி பூஜைலாம் போட்டாச்சு. ஆனால் ஆனால் இபி ஆஃபீஸு வந்து இடமாற்றம் பண்ணாமல் அப்படியே இருக்காங்க. அதால் அந்த ஆஃபீஸ் கட்டாமே இருக்குது, பணிகள் மேற்கொள்ளாமல்.
அது இபி ஆஃபீஸுக்கு ஒரு இது பண்ணி கொடுங்க, ரிப்பேர் பண்ணி கொடுங்க, நோட்டீஸ் கூட சொல்லுங்க,
மதியம் எடுக்கிறீங்க,
போய் காலி பண்ணுற சொல்கிறாங்க, வேறு இடம் கொடுத்துருக்காங்க சார். ரேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
கொஞ்சம் கொடுங்க அதை.
அது சீக்கிரம் பண்ணி கொடுத்துருங்க. இல்லை அவங்க ஷிஃப்ட் பண்ணிட்டுங்க, அப்புறம் ரேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்க.
ஆ, அதான் சொன்னேன் நான் ஏஐட்ட சொன்னேன் சார், ஷிஃப்ட் பண்ணிட்டு சொல்லுங்கள், நான் ரேட் ஃபிக்ஸ் பண்ணி லேண்ட்.
அது ஏஎஸ்பி
கட் கட் பண்ணுறாங்க. முகலிவாக்கம் மாதனபுரம் ராமாபுரம் ஏடி போரூர் ஏடி வரலீங்களா யாரும்?
அது யார் உங்களுக்கு ராமாபுரம் தானே? யாரும் வரலையே சார்.
அந்த இபி போஸ்ட்டுக்கு பணம் கட்டி.
அடுத்த மீட்டிங்கில் வர சொல்லுங்கள் சார், உங்களை கூப்பிட்றேன் சார்.
லெட்டர் ஒன்று போட்டுருங்க. மேனேஜர் எங்க?
அந்த குளத்தை நம்ம தூர்வாரி அந்த இடத்த நம்ம திருப்பி குளமாக யூஸ் பண்ணி கொடுங்கண்ணே. அது சிற்றாலங்களில் குளமாக இருக்குது.
இல்ல இல்ல, இப்பதான் காலைல ஏய் என்கிட்ட பேசினாங்க. அதை நான் தாசில்தார் ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிட்டு நம்ம ஜேசிபி விட்டு க்ளீன் பண்ணிடலாம்.
அதான் அதான் அலங்கல் மார்க் பண்ணி வச்சிருக்கோம்.
க்ளீன் பண்ணிட்டு நம்ம அடுத்த வருஷத்துல வந்துட்டு அந்த பாண்ட் ஒர்க்ல கொடுத்து விட்டுடலாம் அதை.
அவங்க லேஅவுட் போட்டவங்களே அப்படியே ஃபென்சிங் பண்ணி வச்சு காம்பவுண்ட் போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த பிஆர்ஆர் ரோடு, பிஆர்ஆரில் வந்து எங்கள் சா சாலை வந்து ரெண்டு வருஷமாகவே மோசமாக இருக்குது. ஏற்கனவே ஒரு வந்து ஒரு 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 கிலோமீட்டருக்கு போட்டாங்க. போட்டு வந்து பேட்ச் ஒர்க் பண்ணாங்க பார்த்தீங்களா? அதில் வந்து முகலிவாக்கம் எல்லையம்மன் கோயிலேருந்து கேதார் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் ரொம்ப வண்டியும் போக முடியல, எதுவும் போக முடியல. அந்த அந்த மாசமாக சொல்லிட்டு இருக்கேன். இப்போ தான் அவங்க கேட்குறாங்க. அவங்க இப்போ தான் கேட்க ஆரம்பிச்சாங்க. ரெண்டு வருஷமாக கேட்குறேன். அப்புறம் அவங்க கூட சேர்த்தன இருக்கு. சீக்கிரம் பண்ணி நன்றி.
இதே மந்தில் லாஸ்ட் இயர் ஒரு எயிட்டி சிக்ஸ் எண்பத்தி ஆறு தெரு வந்து முடிச்சிருந்தாங்க. ஆனால் இப்போது வந்து இந்த வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு தெரு தான் முடிச்சிருக்காங்க.
இல்லைங்க, இது என்னங்களா, இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து சவுத் வெஸ்ட் மான்சூன் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தது நார்த் ஈஸ்ட் மான்சூனுக்கு என்னென்ன சாலைகள்லாம் விடுபட்டிருக்கோ எல்லா சாலையிலும் ஒவ்வொரு வார்டுலயும்.
இல்லை, அது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆளே வர்றதில்ல டீசல்டிங்க்கு. இப்போ நீங்கள் ரவுண்ட்ஸ் போகிறீங்கன்னா நீங்கள் எங்கே போகிறீங்களோ உங்கள் பின்னாடி அங்கே அங்கே பண்ணுறாங்களே தவிர மற்ற ஏரியாலாம் கவர் பண்ணுறதே இல்லை. லாஸ்ட்டில் எண்பத்தி ஆறு தெரு முடித்ததுக்கே எங்களுக்கு அவ்வளோ மழை வரும்போது தண்ணி நிறைய தேங்கி இருந்துச்சு.
ராஜேஷ், என்னது அது?
சார், இப்போ மொத்தம் ஃபிஃப்டி லேக்ஸ் நாங்கள் கூப்பிட்டதுனால நம்ம வந்து எல்லா டிவிஷனும் சேர்த்து போட்டிருக்கோம் சார் டெண்டர்.
இல்ல, அதுக்கு தான் நான் சொன்னது தான். இப்ப ஃபர்ஸ்ட் ஃபேஸ் தான் பண்ணிருக்காங்க.
ஃபஸ்ட்டு நாற்பத்தி நாற்பத்தி தான் சார் எடுத்திருக்கேன் சார்.
அடுத்த ஃபேஸ் எடுக்கும்போது உங்ககிட்ட நீங்க லிஸ்ட் ஆஃப் ரோட்ஸ் என்னென்ன பண்ணணும் எங்ககிட்ட கொடுங்க.
அதில் இருபத்தி ரெண்டு பேர் முடிச்சிருக்காங்க சார்.
இல்லை, நீங்கள் கொஞ்சம் ஆள் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறாங்கல்ல இந்த டீசல்டிங் ஒர்க்குக்கு.
இல்ல இல்லைங்க, அதனால இது என்னன்னா இந்த வாட்டி வார்டுக்கே மொத்தமே ஐம்பது லட்சம் தான் கொடுத்துருக்கோம். நம்ம போன வருஷம் தான் பாத்தீங்கன்னா ஒரு யூனிட்டுக்கு ஐம்பது லட்சம் கேட்டிருந்தோம். ஸோ அதனால வந்து ஒண்ணுல மூணு பங்கு தான் கொடுத்துருக்காங்க. இப்ப அடுத்த ஃபேஸ்ல நமக்கு கான்ட்ராக்டர்ஸ் கொடுப்பாங்க. அப்ப நீங்க லிஸ்ட் ஆஃப் ரோட்ஸ் எங்கிட்ட கொடுத்துருங்க. நீங்க என்னென்ன சாலைகள் சொல்ல அந்த அதுல இருக்க எல்லா சாலையில இருக்க ஸ்ட்ராங் வாட்டர் மெட்டீரியல்.
இல்லை, நாங்கள் சாலை நிறைய லிஸ்ட் கொடுத்துருக்கோம் சார்கிட்ட.
இல்ல இல்ல, நான் சொல்ல என்ன விடுபட்டு போயிருக்கோம். இப்ப எடுத்தது போக என்ன விடுபட்டு போயிருக்கோம் லிஸ்ட்டை கொடுங்க, அதை எடு- எடுக்க சொல்லிடலாம்.
ம்.
நம்ம இது ஆகஸ்ட் செப்டம்பர் நம்ம கான்ட்ராக்ட் புது கான்ட்ராக்டர் வந்துருவாங்க அடுத்த ஃபேஸ்க்கு. அப்ப அதெல்லாம் பண்ணி எடுத்துடலாம்.
ஏன்னா மழை வந்து இன்னும் ஒன் மந்த்து தான் இருக்குது. இப்பயே வந்துட்டு இருக்கு மழை. அதுக்குள்ளேயே நிறைய அங்கே நிறைய எவ்வளோ மரம் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஃபுல்லாக அந்த தண்ணியில் உள்ள ஃபுல்லாக அந்த கிளை மரக்கிளையோட கழிவுகள் தான் இருக்குது.
நம்ம இந்த என்யூஎல்எம் ஒர்க்கர்ஸ் வச்சு எடுக்க வேண்டியதுதானே? ஸ்ட்ராங் இந்த மலேரியால இருக்காங்கல்ல, இந்த ஃப்ளோட்டிங் மெட்டீரியலா, ஃப்ளோட்டிங் மெட்டீரியல் சொல்றேன்.
சார், சில்டிகேஷன் சார், இப்போ நம்ம மாஸ் கிளீனிங் பண்ணும்போது எடுத்துகிட்டு தான் சார் இருக்கிறோம். நம்ம சார் மேடம் சொல்றது வந்து நம்ம ம- பாதி தெருக்கு ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தவங்களும் பண்ணிட்டாங்க சார். மீ.
இன்னும் சொல்லலைங்க, அது அதுதான் பிரச்சனை.
ஏன்னா அதுக்கான நிறைய இப்போ எங்கள் வார்ட்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு
மன்றத்திலே பேசணுமாம்மா. அங்கே இந்த மெயினில் பத்து லட்சத்துக்கு கூட அதானே இங்கே கேட்டு என்ன பண்ணுறது?
ஆமாம் பண்ணலாம்.
அங்கே தான் கேட்டோமே, இங்கே போய் பண்ணி.
ம். இல்லை, அதனால நிறைய இஷ்யூ வருது. பார்த்தீங்கன்னா அம்மா உணவகம் ரெண்டு இருக்குது நம்ம வார்டில்.
இல்ல, அம்மா உணவு பண்ணிடுவோம். அது எஸ்டிமேட்லாம் போட்டிருக்காங்க, அது சரி பண்ணி அம்மா உணவு பண்ணி ரெடி பண்ணிடுவோங்க.
அது அதனால
அது ஃபண்ட் அலாட்டே இருக்கு இல்லைங்க டாக்டர்?
அம்மா உனக்கு டெண்டர் கூப்பிட்டாச்சு.
ஆ, டெண்டர் கூப்பிட்டாச்சுங்களா? அது அது சரி பண்ணி அம்மா உணவு சரி பண்ணிடுவாங்க.
அதுக்கப்புறம் இந்த கேஎஃப்டபிள்யூ ஒர்க் வந்து அது ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல, நாற்பத்தி நாலாவது தெரு.
சொல்லு.
Fourth main road to sixth main road.
மரம் பர்மிஷன் இப்போ தான் கொடுத்தாங்க மேடம். ரெண்டு நாளைக்கு தான் வந்துருச்சு எங்களுக்கு. நான் கான்ட்ராக்டும் சொல்லிட்டேன். ஸோ ஆரம்பிச்சோம் மரம்.
அது எவ்வளோ நாளாக நடந்துட்டு இருக்கு அது இன்னும்
இல்லை இல்லை, அது ஃபோர்த் மெயின் உங்களுக்கு தெரியும், ரொம்ப மரம் பெரிய மரம் உங்களுக்கு ஒரு பத்து மரம் இருக்குது. அது வந்து நம்ம க்ரீன் கமிட்டி அப்ரூவல் இல்லாமல் எடுத்துட்டா பிரச்சனை ஆகிடும்னு சொல்லிட்டு தான் அது இப்போ தான் வந்துச்சு எங்களுக்கு ஆர்டர்.
கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலே நாங்கள் கேட்டுகிட்டே இருக்கோம்.
இல்லை, அப்போ சொல்லிட்டு எல்லாம் ஓகே மேடம், மரத்துக்காக டிலே ஆகிடுச்சு.
சரி, பர்மிஷன் வந்துருச்சா இல்லையா இப்போ?
வந்துச்சு வந்துருச்சு சார், வந்துருச்சு.
சரி, இப்போ அந்த வேலையை துரிதப்படுத்தி சீக்கிரம் முடிக்க சொல்றேங்க நான்.
எந்த தெருவுமா?
இப்போ fourth main road to sixth main road G R T
Fourth main road sir, G R T இருக்குல்ல சார், அந்த இது சார். அது மரம் எடுக்கணும்னு இப்போ தான் பர்மிஷன் கொடுத்தாங்க.
மரம் எடுக்க முடியுமா சார்? டிஸ்ட்ரிக்ட்ல
அதே நம்ம ஈஸ்வரன் ஈஸியாக போட்டுறாரு, மரத்தை டிஸ்டர்ப் பண்ணாம அப்படி போயிட்டு அங்கே வந்துடுறாரு. கேட்டா என்னன்னு கேட்டா அவ்வளோ பண்ணல கூட அவர் ஈஸியாக விட்டாரு.
இல்ல, பண்றது சார், மரம் எடுக்க அலோவ் பண்றது கிடையாது.
ஆஞ்சநேயர் கோயில் நான் அவ்வளோ சொல்லிட்டு வந்தேன். ஏழாவது தெருவில் பார்த்தா ஜிக்ஜாக்கா வந்துச்சு பத்தாவது ரோடு பக்கம். அப்படி கொஞ்சம் ஒரு வா- ஒரு சின்ன செடி மரம் தான் இருக்குது அதில். அதே மாதிரி பூந்தோட்டத்தில் அதுலேயும் பாருங்க, ரெண்டு மரம் இருந்துச்சு, ஒரு மரத்தை எடுத்தீங்க. அப்போ எடுக்க ரெண்டு மரம் எடுக்காமலே போட்டிருக்கலாம். நான் தான் சொல்லிட்டேனம்மா,
நம்ம சேர்மனே நேற்று பரிசு கொடுக்கறதுக்கு வந்தாங்க ஸ்கேட்டிங் கிரவுண்டுக்கு. அவரு அவராலேயே வண்டி போக முடியல, அவருக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நானே சொல்லிட்டு இருந்தேன், விடு அதை விடு.
காங்கிரீட் இப்போ ஆரம்பிச்சிருக்காரு சார். இன்னைக்கு இப்போ காங்கிரீட் இப்போ ஆரம்பிச்சிருக்காரு ஆரம்பிச்சிருக்காரு மேடம்.
இன்னைக்கு காங்கிரீட் போடுறாராம். யார் கார்த்திக் எடுத்திருக்காரு பொழுது.
நெக்ஸ்ட் வீக்ல தார் ரோடு போட்டுருவாங்க
அது எப்படியா, ஏன்னா ஸ்கூல் நிறைய அங்கே ரெண்டு ஸ்கூல்ஸ் இருக்குது பக்கத்தில் பக்கத்தில், ஹாஸ்பிட்டலும் ரெண்டு இருக்குது. அதனால இதை கொஞ்சம் விரைந்து முடிக்கணும்னு
சார்.
அது தினமலர் பத்திரிகையிலே போட்டாங்க.
கேட்டுக்கிறேன். ஆமாம், தினமலர்லேயே வந்திருக்கு. அதனால தான் ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி வந்திருக்கு.
வந்திருக்காரா தீனா சார்?
சார்
அதுக்கப்புறம் இந்த மர கிளைகள்லாம் கட் பண்ணுறதுக்கு வந்து இந்த இது
இல்ல, பார்க் ஓவர் சார் இப்ப சொல்லிருக்கோங்க, இப்ப பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. இப்ப வந்து ஒரு பத்து ஆட்கள் தர போறாங்க, அவங்கள வச்சு நம்ம துரிதமா பண்ணிட்டு
இல்லை இல்லை என் எல்லா வார்டுலேயும் நிறைய மரம் இருக்காது. இப்போ எங்கள் வார்டில் நிறைய மரம் இருக்கறனால எங்கள் வார்டுக்கு கூடுதலாக ஆள் தரணும்னு கேட்டுக்கிறோம்.
அது கொஞ்சம் என்னன்னு பார்த்துட்டு.
ஒட்டு மொத்தமா சிட்டி பாபு உங்க வாழ தான் நிக்கிறாரு, எப்ப பார்த்தாலும் வெட்டி நிக்கிறாரு.
இல்லையே, அது கம்ப்ளைண்ட் வந்துட்டே இருக்குங்களே, நிறைய
எப்ப கேட்டாலும் அங்கதான் இருக்கிறாரு.
சார், அவங்க
கம்ப்ளைண்ட் வந்துட்டே இருக்கு.
நூத்தி
வண்டி வண்டியும் இல்லை சார் அவங்க கிட்ட. வண்டியும் இல்லை அவங்க கிட்ட.
இல்ல, ஒரு வண்டி தான் இருக்கு. பன்னெண்டுக்கும் பதினொன்றுக்கும் நம்ம ஷேர் பண்ணிக்கிறோம், அதனால தான். பட் கையில இவங்க வந்து அந்த ஹைட்ராலிக் மிஷின் வச்சிருக்காங்க, ஹேண்டில் மிஷின் வச்சிருக்காங்க, அதை வச்சு கட் பண்றாங்க.
இல்லை, ஒர்க்கர்ஸ் இல்லை உங்ககிட்ட.
கட் ஒர்க்கர்ஸ் இல்லை எங்கள் வார்டுக்கே பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய மரம் அந்த இந்த பேஞ்ச மழைக்கே நிறைய அங்கங்கே இருந்து எல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க, எங்கெங்கே கட் பண்ணணும்னு லிஸ்ட்டு கொடுத்து அனுப்பிச்சிருக்கோம்.
இல்ல, அதான் தான் நான் கேட்டிருக்கோங்க.
அதுக்கான ஆள் இல்லை எங்ககிட்ட.
அதை முதல்ல ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல அவங்க என்னென்ன கம்ப்ளைண்ட்ஸ் வந்துருக்கு முதல்ல எடுத்துருங்க அதை.
சரிங்க சார், முடிச்சு விட்றோம்.
ம்
ஆ நன்றி சார்.
யாருங்க நிறைய போடல, எல்லாருமே நிற்கிறாங்க.
இல்ல இல்ல காலையிலே சொல்லிட்டேன், ஒரு ஐம்பது பிளாஸ்டிக் சேர் வாங்க சொல்லிட்டேன்.
வாங்க சொல்லுங்க, எல்லாருமே நிற்கிறாங்க.
இல்லை, சேர் இருக்கு, சேர் இருக்கு, இடம் இல்லைம்மா.
சேரே இல்லை, சேரை இல்லை, நாளைக்கு போடுறதுக்கு நிற்கிறாங்க.
இடமும் இல்ல.
தகவலே வர மாட்டேங்குது, எங்கே போடுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அவங்க எங்கே மாஸ் கிளீன் போட்டு எங்கே இது பண்ணுறாங்கன்னு ஒன்றுமே தெரியல.
இல்லைங்க, எல்லா கவுன்சிலும் நம்ம இன்ஃபார்ம் பண்ணி தான்
இல்லை, எங்களுக்கெல்லாம் சொல்லவே இல்லையே.
யாருப்பா ஏ இவருக்கு சாருக்கு?
அண்ணா அண்ணம்மா இன்சார்ஜ் மனோன்மணி அம்மா இன்சார்ஜ் பாரு.
இல்லைங்க, இப்போ இன்சார்ஜுங்களா?
எங்களுக்கு மாஸ் கிளீனிங் எங்களுக்கு தெரியல, அவங்க எங்கே செலெக்ஷன் பண்ணுறாங்க என்னன்னு தெரியல, எங்கே போய்
அந்த ஏஐ எழுதுங்க சார், கொஞ்சம் எழுதி கொடுங்க சார், யார் யாருன்னு கொடுத்துருவோம்.
இல்ல இல்ல, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல என்ன பண்ணிருக்கோம், வெறும் பேருந்து சாலைகள் தான் எடுத்திருக்கோம்.
பண்ணுறாங்க
இன்னும்
இதுக்கு ஒரு பாராட்டு சொல்லி நீ பரவாயில்ல, மாஸ்கில் நீங்கள் நிறைய போட்டு ஏரியாவில் கொஞ்சம் க்ளீன் ஆகுது.
மாட்டேன்றாங்க. எங்கே பண்ணுறாங்க?
க்ளீனாக இருக்கிற இடத்துல தான் போய் க்ளீனாக பண்ணுறாங்க.
இல்லை இல்லை, பண்ணுறாங்க பண்ணுறாங்க.
இருக்கிற இடத்துல எங்கேயுமே பண்ணலையே.
நம் நம்ம ஏஐலாம் பண்ணுறாங்க.
இல்ல இப்போ வந்துட்டு நம்ம
நம்ம இவரே நம்ம மேனேஜரே சொல்கிறாரு சார், தூங்க முடியல சார் இந்த க கமிஷனர் வந்து.
தூங்க முடியல, நல்லா இருக்கிற ரோட்டை தான் போய் பண்ணிருக்காங்க.
இல்லை, நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் ஏரியாவில் எங்கே.
பார்த்தா போர்ட்டு மெயின் ரோட்டில் போய் பண்ணிக்கிறாங்க, அங்கே ஒன்றுமே இல்லைங்க. அங்கே பண்ணிக்கிறேன்றாங்க.
இல்லை இல்லை, நீங்கள்
இல்ல இல்ல அப்படி இல்ல அப்படி
ம்
சார் மாஸ்கிங் பண்ணால் அந்த கவுன்சிலர் சொல்லுங்கள் சார். அவங்க எங்கே சொல்கிறாங்களோ அந்த இடத்துல வச்சிடலாம்.
இல்ல இல்ல ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல என்ன பண்ணிருக்கோம் வந்துட்டு பேருந்து சாலைகள் தான் எடுத்திருக்கோம். ஸோ அந்த சாலையை வந்துட்டு எல்லா பேருந்து சாலைகளையும் கவர் பண்ணிட்டு இருக்கோம்.
எம்கேஎன் ரோடு மரம் வெட்டினா கொஞ்சம் நல்லா இருக்கும். அங்கே எங்குமே வெட்டவே இல்லையா? அது வரவே இல்லையா?
இல்ல அதை வெட்ட சொல்லிடுறேன்.
எம்கேஎன் ரோடு
அதுதான் அது வந்துட்டு அதுக்குள்ள அந்த எக்யூப்மெண்ட் இல்ல, மேன் பவர் இல்ல. இப்போ ஆள் அதிகமாக எடுத்துடலாம்.
மர கிளை வெட்டணுமா மரம் வெட்டணுமா முதல்ல அதை சொல்லுங்க.
மரக்கிளை தான் வெட்டணும்.
நீ பாட்டு மரம் வெட்ட மரம் வெட்ட பத்திரிக்காரங்க இருக்கிற இருக்கிற மரத்தான் ஜோனில் வெட்டுறாங்கன்னு ஆர்டர் போகிறாங்கன்னு சொல்ல போகிறாங்கப்பா.
மர எங்களுக்கு மரம் வெட்டுறதுக்கு வரவே மாட்டேன்றாங்க. நாங்களும் கேட்டு கேட்டு ஒரு மீட்டிங்கில் கேட்குறேன், எங்களை இன்னும் எவ்வளோ கூட வரல.
சூப்பர். ஏங்க சிட்டி சார்,
அவர் கேட்டால் பண்ணோன்னா அவங்க இப்போ அங்கேருந்து வராமல் எல்லாமே அங்கேயே கட்டுவாங்க, ஈஸியாக இருக்கும்.
ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் ஒன்று இருக்கு.
சார், அங்கே டேக்ஸ் கலெக்டர் ஒருத்தர் ஒர்க் பண்ணிருக்காரு.
இல்லையே சார், எங்கே இருக்காங்க?
நான் சொல்லிடுறேன், அந்த டேக்ஸ் கலெக்டர் அங்கே
ஆ அதுக்கு அவங்க
நம்ம ஈஸியாக மாட்டோம் ஆலந்தூர் இல்லையா? அங்கே விற்கிறனால ஆலந்தூர்லேருந்து எல்லாருமே இங்கே வராங்க.
அந்த டிவிஷன் டேக்ஸ் கலெக்டர் அங்கே தான் உட்காந்துருக்காரு. நான்
ஆமாம்,
ஆ ஒரு நிமிஷம்
சொல்லிடுறேன் நான்.
அது கொஞ்சம் சீக்கிரம் இது பண்ணி கொடுங்க.
சார், ஒரு நிமிஷம் நான் மெசேஜ் அனுப்பிச்சிடுறேன் சார் சாருக்கு.
அதே போல் மழைநீர் கால்வாய் வந்து அந்த இதுக்காக வெட்டுறாங்க.
சரிங்க சரிங்க.
வெட்டிட்டு அந்த ஸ்ட்ரீட் லைட்லாம் எடுத்துடுறான் போஸ்ட்லாம்.
திருவள்ளூர் நகரில் ஒரு அம்மா ஃபோன் பண்ணியே கிடக்கு, யாருன்னே தெரியல. தண்ணி எங்கள் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்து தண்ணி வந்துடுது.
அந்த எங்கெங்கே அந்த தேர் போதோ அதில் கொஞ்சம் மரம் வெட்டி விட்டா நல்லாயிருக்கும்.
ரவிராஜ் அது என்னன்னு பார்த்து அதுக்கு சரி பண்ணி கொடுத்துருங்க.
இந்த மரம்லாம் வெட்ட வேண்டியது சார். தேருங்கெல்லாம் போய் ஹைட்டாக வரணும், இடிக்குது எல்லாமே. அந்த மரங்கள்லாம் கொஞ்சம்
அது என்னன்னு பார்த்துருங்க. ஏன்னா தேர் போகணுன்றாரு. அதை இன்னைக்கு நாளைக்கு உட்காந்து நான் நைட்ல கூட பண்ணி கொடுத்துருங்க. டேல பண்ண முடியலன்னா
எம்கேஎன் ரோடு, அதுக்கப்புறம் எல்லாமத்தம்மன் கோயில்
அது பண்ணும்போது கூட கவுன்சிலரையும் வச்சுடுங்க. ஓகேவா? வச்சுட்டு பண்ணிடுங்க அதை. அதான் பண்ணி அதை வச்சு பண்ணிடுங்க.
இன்னைக்கு கூட அனுப்பியிருக்கேன் சார். பாப் காட்டன் இன்னைக்கு போயிருக்கு, எல்லாமே க்ளீன் பண்ணி கொடுத்தாரு சார், பண்ணி கொடுத்துருங்க.
பார்ப்பேன், நான் பார்த்துட்டேன் சார். அப்புறம் நோபல் தெருவில் வந்து இபி ஒயர் வந்து ரொம்ப கீழே இருக்குது. அந்த ஒயரை கொஞ்சம் மேலே தூக்கி கட்டி கொடுத்தா நல்லாயிருக்கும். நோபல் தெருவில் நான் அதெல்லாம் தேர் போகிறதுனா இருபத்தி இருபத்தி ரெண்டு அடி மேலே, இருபத்
எப்போ கட்டுவீங்க? கட்டிடுறேன்னு சொல்லுவீங்க, அதெல்லாம் அவ்வளோதான். அதான் சொல்கிறாரு.
இருபத்தி ரெண்டு அடி.
ஆனால் நாளைக்கு கட்டிடுவீங்களா? அதை
நெக்ஸ்ட் வீக்கில் பண்ணி கொடுத்துருவோம் சார்.
அந்த ஒயர் ஹைட் பண்ணி கட்டுறது தான், இழுத்து கட்டுறது பெரிய வேலை ஒன்றும் இல்லை.
போல் போல்லாம் நான் டவுன் ஆகிப்போச்சு. ரோடு ரைஸ் ப்ரைஸு போல் டவுன் ஆகிப்போச்சு. லைன் உங்களுக்கு ரொம்ப இதுவாகிடுச்சு. இல்லை போஸ்ட் புதுசாக மாற்றி ஹைட்டு தூக்கணும்.
பண்ணி கொடுங்க பண்ணி.
பண்ணி கொடுத்துருவோம்.
வணக்கம்.
அதே மாதிரி உற்பத்தி சார் கொஞ்சம் நிறைய பார்க்கணும். நீங்கள் எல்லா இடத்துலையும் குப்பைங்க நிறைய இருக்குது. எங்கள் நீங்கள் பின்னி வைக்கிற அந்த இடத்துல கொட்டி கொட்டி வைக்கிறீங்க. அது உங்கள் ஆளுங்க வேறு அந்த மசாலாலாம் பார்த்து ஒரு இடத்துல கும்பல் கும்பலாக வைக்கிறாங்க. அது ரொம்ப கேவலமாக இருக்குது ரோட்டில் பார்க்கறதுக்கு. கேட்டால் எத்துறேன்றீங்க, ஆனால் அது உடனே யாராவது என்னம்மா அப்ஜெக்ஷன் இருக்காமா?
ஆமாம் சார், அதுதான் சார்.
அண்ணா, இது வேகத்தடை எஸ்டிமேட் வந்திருக்குது.
அவசரப்பட்டுட்டு பண்றது நாளைக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா நீங்க தான் பொறுப்பாவீங்க. அதே மாதிரி அதை போட்டுட்டு சைன் போர்டு வைங்க, இந்த மாதிரி இந்த இடத்துல வேகத்தடை அமைக்கப்பட்டிருக்குன்ட்டு. மேலே வந்து ரிஃப்ளெக்டிவ் பெயிண்ட் அடிங்க.
ஆமாம்,
ராத்திரியில் வந்து டூ வீலர் வந்தால் அங்கே ஒரு வேகத்தடை இருக்குன்னா அவங்களுக்கு தெரியணும். ஏன்னா நீங்கள் வேகத்தடை போட்டு டூ வீலர் நம்ம சேர்மன் சார் சொன்ன மாதிரி விழுந்து அதுவே வந்து விபரீதமாக முடிஞ்சிடும். அதனால வேகத்தடை போடும்போது அதுக்கு வந்துட்டு ரிஃப்ளெக்டர் பெயிண்ட்டு ஐஆர்சி ஸ்டாண்டர்ட் பிரகாரம் இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம குரூப்லேயே கமிஷனர் போட்டிருக்காங்க. அந்த அறப்போர் இயக்கம் என்ன சொல்லியிருக்காங்க, சென்னையில் வந்து நான் நாற்ப நானூற்றி ஐம்பத்தி மூணு வேகத்தடைகள் வந்துட்டு இதுவா இருக்குன்னு போட்டிருக்காங்க, சாவை ஏற்படுத்தக்கூடிய விபரீத இடங்களா போட்டிருக்காங்க. அதனால நான் அந்த நானூத்தி ஐம்பத்தி ஆறு வேகத்தடை எடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ எடுத்துட்டு ஐஆர்சி ஸ்டாண்டர்ட் பிரகாரம் போட சொல்லியிருக்காங்க.
டேபிள் டாப் லைன்.
அதான் டேபிள் டாப் சொன்னோம். அதனால வந்து நீங்க வேகத்தடைகளை வந்துட்டு ஐஆர்சி ஸ்டாண்டர்ட் பிரகாரம் நீங்க போடணும். அது ஞாபகம் வச்சுக்கோங்க எல்லாரும்.
நிறைவேற்றப்படுகிறதுமா.